பறக்குது பார் பறக்குது பார் எங்கள் செங்கொடி, அது வானுயர்ந்து பறக்குது பார் எங்கள் செங்கொடி. நடக்குதுங்க நடக்குதுங்க உண்ணாவிரதம், சென்னையில நடக்குதுங்க உண்ணாவிரதம். டாஸ்மாக் ஊழியரின் உரிமை கோரியே சென்னையிலே மாபெரும் உண்ணாவிரதம். காரல் மார்க்ஸ் லெனினும் தந்த எங்கள் செங்கொடி, காரல் மார்க்ஸ் லெனினும் தந்த எங்கள் செங்கொடி, காலமெல்லாம் உயர்த்தி பிடிப்போம் எங்கள் செங்கொடி. காரல் மார்க்ஸ் லெனினும் தந்த எங்கள் செங்கொடி, காலமெல்லாம் உயர்த்தி பிடிப்போம் எங்கள் செங்கொடி. சுரண்டு வர்க்கம் அனைவரையும் விரட்டும் செங்கொடி, சுரண்டு வர்க்கம் அனைவரையும் விரட்டும் செங்கொடி. உழைப்பவர்க்கே உலகம் என்று சொல்லும் செங்கொடி, உழைப்பவர்க்கே உலகம் என்று சொல்லும் செங்கொடி. நடக்குதுங்க நடக்குதுங்க உண்ணாவிரதம், சென்னையிலே மாபெரும் உண்ணாவிரதம். டாஸ்மாக் ஊழியரின் உரிமை கோரியே சென்னையிலே மாபெரும் உண்ணாவிரதம். ஜாதி மத பேதமெல்லாம் கடந்த செங்கொடி, ஜாதி மத பேதமெல்லாம் கடந்த செங்கொடி, நல்ல சமத்துவத்தை உணர்த்தியதே எங்கள் செங்கொடி. ஜாதி மத பேதமெல்லாம் கடந்த செங்கொடி, நல்ல சமத்துவத்தை உணர்த்தியதே எங்கள் செங்கொடி. மனித நேயம் வளர்த்திடுமே எங்கள் செங்கொடி, மனித நேயம் வளர்த்திடுமே எங்கள் செங்கொடி. மக்கள் மனதிலே இடம் பிடித்த வெற்றி செங்கொடி, தொழிலாளர் மனதிலே இடம் பிடித்த வெற்றி செங்கொடி. பறக்குது பார் பறக்குது பார் எங்கள் செங்கொடி, அது வானுயர்ந்து பறக்கு. அச்சம் என்பது இல்லையடா, அஞ்சாது CITU சங்கமடா.
அஞ்சாது டாஸ்மாக் சங்கமடா. அச்சம் என்பது இல்லையடா, அஞ்சாது CITU சங்கமடா. அச்சம் என்பது இல்லையடா, அஞ்சாது டாஸ்மாக் சங்கமடா. அடிப்படை உரிமையை வழங்க மறுக்கும் அரசை எதிர்க்க தயங்காதுடா, அரசை எதிர்க்க தயங்காதுடா. அச்சம் என்பது இல்லையடா, அஞ்சாது டாஸ்மாக் சங்கமடா, அஞ்சாது CITU சங்கமடா. அல்லும் பகலும் உழைக்கும் ஊழியர்க்கு நிரந்தரம் வழங்க மறுக்குதடா. அல்லும் பகலும் உழைக்கும் ஊழியர்க்கு நிரந்தரம் வழங்க மறுக்குதடா. ஒப்பந்த ஊழியரை நிரந்தரம் செய்வோம் என்ற தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? ஒப்பந்த ஊழியரை நிரந்தரம் செய்வோம் என்ற தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? அச்சம் என்பது இல்லையடா, அஞ்சாது CITU சங்கமடா.
கோரிக்கைகளை மேலும் வலுவாக அரசாங்கத்திடம் எடுத்துச் சென்று அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான ஒரு வல்லமையை நாம் பெற முடியும் என்பதை இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு இந்த உண்ணாவிரத போராட்டத்திலே பங்கு பெற்றிருக்கிற அனைத்து நம்முடைய CITU ஊழியர்களுக்கும் எனது புரட்சிகரமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இதற்கு பிறகு எந்த வகையில் என்னுடைய உதவி தேவைப்படுகிறதோ அந்த வகையிலே உங்களோடு நான் எல்லா தளங்களிலும் நிற்பேன் என்கிற உறுதியையும் இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் மூலமாக சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமக்கான கோரிக்கைகளுக்காக உண்ணாவிரதத்தை துவக்கி வைத்து உரையாற்றியிருக்கின்ற மரியாதைக்குரிய தோழர் நாயகம் தோழர்களுக்கு நன்றி. தோழருக்கு மாநில துணை பொதுச்செயலாளர் பொன்னாடை அணிவிப்பார்.
மாநில பொருளாளர் பி. சந்திரன் அவர்களுக்கு கதராடை அணிவிக்கப்படுகிறது.